நம்ம எம்மட்டும் அவருடைய பலத்தினாலதான் நம்ம எம்மட்டும் என்ன செய்யறோம். ஹல்லேலூயா. எல்லா பாதைகளையும் ஆண்டவர் நமக்கு என்ன செய்றார், கடந்து வைக்க ஹல்லேலூயா தேவன் கிருபை செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. என்ன ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41:10. ஏசாயா 41:10. ஏசாயா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நல்லா சொல்ல சொல்ல ஸ்பீடா வாசிங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 காரியங்களை அந்த நாள்ல தியானிக்க இருக்கிறோம். அதே போல இந்த நாள்ல கூட நான் என்ன செய்வேன்னா, ஒரு 12 மணிக்குள்ள என்ன செய்யணும், மெசேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அதிகமா ஜெபத்துக்கு நேரம் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஜெபங்கள் வந்து நம்ம மெசேஜ் கேட்கிறோம் செய்யறோம், அதுபடி ஆவியானவர் வழி நடத்துகிறார். அதே நேரத்துல வந்து நம்ம அதிகமாக ஜெப
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
பிரைஸ் லார்டுக்கா.
செல்வி, நான் பேசுறது கேக்குதா?
இப்பதான்க்கா கேக்குது.
ஆமா, ஏன்னா கரண்ட் வந்துச்சா பழையபடி கட்டாயி தான் வருது. ஏசாயா 41:10 கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்ற வசனத்தை கொஞ்சம் ஸ்பீடா ஒருவர்
நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
பயப்படாதே, திகையாதே, கலங்காதே. இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை பலப்படுத்தி என்ன செய்வேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று இந்த வார்த்தையை நமக்கு என்ன செய்து கொடு, அந்த வார்த்தை நமக்கு ஆறுதலை தருகிறது. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. 1 நாளாகமம் 29:12 ஒருவர் வாசிங்க. 1 நாளாகமம் 29:12. 1 நாளாகமம்.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். ஆமென்.
ஆமென். இந்த வசனங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் எழுதி வச்சு தியானிங்க, சரியா? இந்த வசனங்களை சொல்லி சொல்லி இந்த நாளிலும் கூட ஹல்லேலூயா நாம் 4 காரியங்களை பார்க்க போறோம். ஆண்டவர் எந்தெந்த வழிகள்ல நம்மளை பலப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு 4 காரியங்களை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்கிறோம். முதலாவது வந்து என்ன செய்யணும், ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். நாம் வந்து ஹல்லேலூயா பலவீனமா சுகவீனமா இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் என்ன செய்றார், அவரே என்ன செய்றார், அவரே வந்து என்ன செய்றார், தன்னை வெளிப்படுத்தி என்ன செய்றார், பேசுகிறார். நம்ம அப்படித்தானே பாக்குறோம். ஹல்லேலூயா. அவரே தம்மை என்ன செய்றார், வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய தாசனாகிய மோசே அவருடைய வாழ்க்கையில பாருங்க, தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை மீட்கும்படியாக அந்த ஜனங்களுக்கு நம்மளுக்கு இனி ஒரு இதுல இருந்து, எகிப்துல இருந்து ஒரு விடுதலை உண்டா, இது எப்படி நடக்குங்கிற அது ஒரு சிந்தையும் இல்லாத சூழ்நிலையில தான் அவங்க இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவங்க ஆண்டவரை நினைக்கலன்னா கூட ஆண்டவர் தாம் கொடுத்த அல்லேலூயா 430 வருஷம் அடிமையா இருப்பாங்க. அந்த நாளே அந்த 430 வருஷம் பாருங்க முடிஞ்ச அன்றைக்கே என்ன செய்யுது, கர்த்தருடைய சேனை எகிப்திலிருந்து புறப்பட்டதுன்னு பாக்குறோம். அப்படியாக தேவன் என்ன செய்றாரு, இன்னொரு தேசத்துக்கு எகிப்துல ஆமென் தன்னை கொன்று விடுவான்னு பயந்து வந்த ஆமென் கர்த்தருடைய தாசனாகிய மோசே தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே தேவன் அவரை தெரிந்து கொண்டதுனால மீதியான் தேசத்திலே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் தம்மை என்ன செய்றாரு, அவருக்கு வெளிப்படுத்துறார். நான் என்ன செய்வேன் அல்லேலூயா, அவரே எகிப்துல பயந்து போய் தான் அந்த தேசத்துல வந்து இருக்கிறாரு. நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ வந்து என்ன செய்வாய், ஜனங்களை அந்த எகிப்துல இருந்து என்ன செய்வாய், மீட்டு வெளியே கொண்டு வருவா அப்படிங்கிறாரு. இவருக்கு அந்த யோசனையே இல்லை. அவர் எவ்வளவோ செய்து எவ்வளவோ அற்புதங்கள் காரியங்கள் எல்லாம் செய்தா கூட இவர் என்ன செய்றாரு, என்னால முடியாது, நான் திக்குவாயும் மந்த நான் உள்ளவே, நானும் பலவீனமானவன் ஆண்டவரே, என்ன போய் நீங்க வந்து இந்த ஜனங்களை மீட்கிறதுக்கு கூப்பிடுறீங்களேன்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு நான் அப்பதான் ஆண்டவர் கோவப்பட்டு உன்னுடைய சகோதரன் நல்லா பேசுவான், ஆரோனை என்ன செய்றேன் அனுப்புறேன்னு சொல்லி ஆரோனை அனுப்புகிறார். அப்போ ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். மோசேக்கு பயந்து போய் அல்லேலூயா எகிப்துக்கு போக கூடாது, இனி நம்முடைய வாழ்க்கை இந்த மீதியான் தேசத்துல ஆமென் அல்லேலூயா திருமணமாகி பிள்ளைகள் பிறந்தாச்சு, இனி இந்த ஆடு மேய்க்கிற வேலை தான். பாருங்க, நல்ல ஒரு எம்டெக் அவ்வளவு குவாலிஃபிகேஷன் அவ்வளவு திறமை உள்ள அல்லேலூயா ஆமென் எகிப்தேச சகல கலைகளையும் கற்றுக்கொண்ட ஒரு மனிதர் இன்னைக்கு என்ன செய்றாரு, இனி இந்த ஆடு மேய்க்கிறதான் நம்முடைய வேலை. அந்நிய தேசத்துல வந்திருக்கோம், நமக்கு ஒரு குடும்பம் என்ன செய்யுச்சு அல்லேலூயா பொண்ணையும் தந்து பிள்ளைகளும் பெத்தாச்சு, நல்ல ஒரு ஆடு மேய்க்கிறதா நமக்கு தொழில், அவங்க தொழில் அதுதான், அதனால இது போதும், இதே இருந்து காலத்தை கழிச்சிருவோம்னு நினைச்சாரு. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவருடைய 80வது வயதுல தேவன் அவரை சந்தித்து பழையபடி அவர் என்ன செய்றார், 40 வருஷங்கள் ஜீவனோடு இருந்து அல்லேலூயா கர்த்தரை முகமுகமாய் பார்த்த ஒரு தேவ மனிதர். அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு தைரியம் உள்ளவராக ஆண்டவரை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் அவரை என்ன செய்யறாரு, பலப்படுத்துகிறார். அல்லேலூயா ஆமென். 30 40 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த ஜனங்கள் அவ்வளவு பேரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு பலனை அல்லேலூயா தேவனுடைய சந்திப்பு அவருக்கு கொடுக்கிறது. அதே போல நான் கிதியோன் அவரை கொஞ்சம் என்ன செய்தேன், யோசித்து பார்த்தேன். அல்லேலூயா அவரே பயந்து ஒளித்து போய் என்ன செய்யறாரு, அல்லேலூயா ஆள எனது மீதியானியர்கள்னா அல்லேலூயா கேத்துராள் ஆபிரகாம் சந்ததியில் அவங்களும் வந்தவங்க தான். ஆனா பாருங்க, அவங்களே என்ன செய்யறாங்க, அல்லேலூயா இஸ்ரவேல் ஜனங்கள் விதைத்திருக்கும் பொழுது பாருங்க, தான் கொண்டு போனாலும் கொண்டு போறதும் கிடையாது, அதை நாசம் பண்ணிட்டு போயிருவாங்களாம். நீ உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இவ்வளவு பெரிய வேதனை காரியம் பாருங்க. அவனும் கொண்டு போக மாட்டான், பயிரிட்ட மக்களையும் சாப்பிட விட மாட்டான். அல்லேலூயா. அதே போலதான் அந்த நாட்கள்ல கூட நம்முடைய பிரயாசங்கள் கூட ஒருவேளை நம்முடைய சொந்த பந்தங்களா இருக்கலாம், அவங்க என்ன செய்வாங்க, அத அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனாலும் தேவன் ஏற்ற வேளையில நம்முடைய கையின் பிரயாசத்தை அடுத்தவங்க அனுபவிக்க ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், ஒரு நாளும் விட மாட்டார். ஆனா அந்த கிதியோனுக்குள்ள ஒரு எண்ணம், வீட்டுக்கு சாப்பாட்டுக்காவது என்ன செய்யணும், கொண்டு போகணுமேன்னு சொல்லி ஆலை பக்கத்துல கொண்டு போய் அங்க பெரிய பெரிய தொட்டிகள் மாதிரி இருக்குமா, அந்த அதுக்குள்ள காலை வச்சே யாரும் பாத்துருவாங்கன்னு சொல்லி மீதியானர் வந்து அதையும் கொண்டு போயிருவாங்கன்னு சொல்லி அவன் தன்னுடைய காலை வச்சே நசுக்கி நசுக்கி அந்த அலையிலும் அந்த கோதுமைகளை என்ன செய்யறான், நசுக்கி நசுக்கி என்ன செய்யறான், எடுக்கிறான். கொஞ்சமாவது வீட்டுக்கு கொண்டு போயிடணும், இல்லைன்னா அந்த மீதியானர் வந்தா அத்தனையும் கொண்டு போயிருவான்னு சொல்லி. ஆனா அவரே பயந்து போய் தான் கிதியோன் ஒளிச்சு இருக்கக்கூடிய அப்படிதானே, பயந்து போய் ஒரு புறம்பான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல போய் நின்னுகிட்டு அல்லேலூயா பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்னா அல்லேலூயா. இதே இது உலகத்து மனிதன் போய் கிதியோன்ட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணி என்ன பார்த்து இப்படி சொல்லு, நானே பயந்து போய் நினைக்கிறேன், மீதியானர் கண்ணுல பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒளிச்சு வந்து இந்த இடத்துல செய்யறேன், என்ன பார்த்து பராக்கிரமசாலின்னு சொல்லியே நானே பயந்தான் கொல்லியப்பா அப்படின்னு என்ன சொல்லிப்பார். ஆனா இவருக்கு தெரிந்தது இது கர்த்தருடைய தூதன் என்பதை அல்லேலூயா அவர் அறிந்து கொண்டார். ஒருவேளை மனித உருவுல வந்திருந்தா கூட அந்த அவரை வந்து என்ன செய்தார், தேவனே அல்லேலூயா ஆமென் கர்த்தருடைய தூதன் தான் வந்திருக்கிறார் என்பதை அவர் அறிந்து கொள்ளுகிறார். அல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது பாருங்க, அப்படி ஒரு பயந்து போய் இருக்கக்கூடிய அல்லேலூயா ஒரு ஆமீன் கிதியோனை ஆண்டவர் ஆமீன் கர்த்தருடைய தூதனானவர் சந்தித்த பிறகு அவனுக்குள்ள என்னது கர்த்தருடைய அபிஷேகம் அல்லேலூயா ஊற்றப்பட்டு அவர் வந்து என்ன செய்யறாரு, அல்லேலூயா ஆமீன் தேவ பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். அல்லேலூயா. ஒரு பயந்து அல்லேலூயா ஒரு ஒளித்து கொண்டிருந்த அந்த மனிதர் தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, பலப்படுத்துறாரு. அதே போல ஆகார் அல்லேலூயா ஆமீன் கைவிடப்பட்டு வனாந்திரத்துல அலையும் போது ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஆகார் என்ன செய்யல அல்லேலூயா தெய்வம் யாரும் அவருக்கு ஒருவேளை ஆண்டவர் பத்தி தெரியுமோ தெரியாதோ, ஆனா ஆண்டவரே வந்து என்ன செய்யறாரு அப்படிதானே, இவங்களெல்லாம் அவரே தானே வந்து சந்திக்காரு, இவங்க யாரும் கூப்பிடல. அல்லேலூயா. மோசையோ என்ன செய்த, ஆண்டவரே உண்மை எனக்கு வெளிப்படுத்தணும் என்ன செய்யல, கேட்கல, கிதியோன் கேட்கல. அதே போலதான் ஆகாருங்க என்ன செய்ப்பா, அல மறைச்சுக்கிட்டு அப்படி அலையும் போதுதான் எந்த உதவியும் இல்லை, நான் எங்க போவேன் அப்படின்னு அலறும் போதுதான் ஆண்டவர் பாருங்க ஆகாரை சந்திக்கிறார், தம்மை அவளுக்கு என்ன செய்றார், வெளிப்படுத்துகிறார். இதே போலதான் இந்த கடைசி நாட்களிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளே அல்லேலூயா ஆமேன் ஆமேன் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம மூலமா அப்படிதானே, நம்ம மூலமா இன்னைக்கு அநேகருக்கு தம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஆண்டவரே நேரடியாக வந்து இவங்களோட எல்லாம் என்ன செய்தார், பேசினார். ஆனா இந்த புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் ஒவ்வொரு செய்திகளை கேட்கும் போதும் சரி, அதே நேரத்துல நம்ம அல்லேலூயா ஆண்டவர் நம்மளை அல்லேலூயா பயன்படுத்தும் போதும் கூட அவர் தம்மை என்ன செய்கிறார், இப்ப இந்த செய்தி பார்த்து கொண்டு இருக்கிறோம், அவர் எப்படிப்பட்டவர்ங்கிறத ஆண்டவர் இந்த நாள்ல நமக்கு என்ன செய்கிறார், வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அதனால பாடல்கள் மூலமாக செய்திகள் மூலமாக இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம் மூலமாக ஆண்டவர் இந்த உலகத்துக்கு என்ன செய்யறார், தம்மை வெளிப்படுத்துகிறார். சரியா? அப்ப முதலாவது நம்ம பாக்குறது ஆண்டவர் தானே வந்து, அப்படிதானே, தானே வந்து ஒரு மனிதனை பலப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. பார்த்தோம். ரெண்டாவது பார்க்கிறோம், ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? பலப்படுத்துவார். ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 1:10 ஒருவர் வாசிங்க. 1 சாமுவேல் 1:10. ஜெபத்தை கேட்கிற தேவன். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார். 1 சாமுவேல் 1:10.
அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது
அவள் போய் 1:10 தானே சிஸ்டர்?
வாசிட்டு இருக்காங்க சிஸ்டர், ரபேகா சிஸ்டர் வாசிட்டு இருக்காங்க.
அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவள் கர்த்தருடைய சந்நிதியில்.
பாருங்க, போதும் சிஸ்டர், போதும். ஏன்னா இது வரைக்கும் ஒருவேளை தற்கொலை பேசுறது, இவ சாப்பிடாம இருக்கிறது, இப்படிதான் அன்னாள் இருந்தாங்க. ஆனா என்னைக்கு தாங்க முடியாம தேவ ஏன்னா கணவர்கிட்ட சொன்னா உனக்கு நான் போதாதா, அவளுக்கு 10 பிள்ளை இருந்தேனே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை என்னைக்கும் குறை சொல்றேனா, நீ எனக்கு நான் வந்து உனக்கு நான் தான்மா, 10 பிள்ளைக்கு நான் சமம் அப்படின்னு சொல்றாரு. 10 பிள்ளைகளை பார்க்க நான் உனக்கு பெருசுன்னு என்ன, நான் உன்னை என்னுடைய என்ன செய்யற பிள்ளைய போலதான் நான் உன்னை வச்சிருக்கிறேன், நீ என்ன பிள்ளையா நினைன்னு சொல்லி என்ன செய்யற, நான் உன்னை எந்த வார்த்தையும் சொல்றது இல்ல. ஹல்லேலூயா. பெனின்னாளுடைய பெனின்னாளையும் அவள் பிள்ளைகளை காட்டிலும் நான் உனக்கு என்ன செய்றேன், எல்லாவற்றிலும் நான் என்ன செய்றேன், உன்னை கனப்படுத்துறேன், உனக்கு எல்லாவற்றிலும் என்ன செய்றேன், அவங்களை காட்டிலும் நான் அதிகமா தான் செய்யறேன், அதனால நீ அப்படி நினைக்காதுன்னு சொல்லி எவ்வளவோ ஆற்றுனா கூட இந்த அன்னாளுக்கு என்ன செய்ய முடியல. வருஷந்தோறும் போயிட்டு தான் இருக்காங்க, வருஷங்கள் கடந்துகிட்டு இருக்குது பாருங்க. பெனின்னாளுக்கு 10 பிள்ளைகள், இப்ப எத்தனை வருஷங்கள் கடந்து போயிருக்கும் பாருங்க. ஆனாலும் பாருங்க ஹல்லேலூயா, ஒரு நாள்ல அவங்களுக்குள்ள ஹல்லேலூயா மனிதனிடத்துல சொல்லி பலன் இல்லை, என் ஆண்டவரிடத்துல என்னுடைய வேதனையை சொல்லி ஹல்லேலூயா, ஒரு பிள்ளை எனக்கு, அவ பிள்ளை இல்லைன்னு தானே எஸ்ரா, அதனால ஒரு பிள்ளைய தந்தா அந்த பிள்ளைய நான் கூட வச்சுக்கலப்பா, உங்களுக்கு உங்க ஆலயத்துல கொண்டே நான் என்ன செய்யறேன் விட்டுறியா, எனக்கு ஒரு பிள்ளை இருக்குங்கிறத அவ என்ன செய்யணும் தெரிஞ்சு இனி என்ன செய்ய மாட்டா, அவமானமான வார்த்தைகள்னால என்ன பேச மாட்டா ஆண்டவரேன்னு சொல்லி பொருத்தனை பண்றா. அப்போ ஆண்டவர் பாருங்க அந்த ஜெபத்தை கேட்கிறார். ஹல்லேலூயா. மனம் கசந்து மனம் உடைந்து அந்த உருக்கமான ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்யறார் கேட்டு ஹல்லேலூயா அன்னாள் என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் துக்க முகமா இருக்கவில்லை என்று சொல்லி பின்னால பாக்குறோம். அப்போ அவங்க ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் அவங்களை என்ன செய்யறாங்க, அன்னால பலப்படுத்துறாங்க. அதே போல எஸ்தருடைய ஜெபம், ஆமென், வைராக்கியத்தை, நான் செத்தாலும் சாகிறேன், அப்படி ஒரு துணிச்சல், அப்படிதானே? ஒரு துணிச்சலை கொடுக்கணும்னா நல்ல ஒரு துணிச்சல் வரணும்னா என்ன இருக்கணும், பலன் இருக்கணும். அல்லேலூயா. அந்த உபவாச ஜெபம், ஆமென், ஜெபிக்கிறேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, செத்தாலும் பரவாயில்ல நான் என்ன செய்யறேன் ராஜாவை சந்திக்கிறேன்னு சொல்லி அந்த உபவாச ஜெபம் எஸ்தர் ராஜாத்திக்குள்ள என்ன செய்யிச்சு, ஒரு பலத்தை ஒரு தைரியத்தை கொடுத்தது. அல்லேலூயா. அதே போல தானியேலின் ஜெபம், அல்லேலூயா, சிங்கத்தின் வாயை, ஆமென் ஆமென், தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டினார். அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கின்ற ஜெபங்கள் ஒருபோதும் அது என்ன செய்யுது, வீணாய் போவதில்லை. அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். யாருடைய ஜெபத்தை அவர் என்ன செய்ய மாட்டார், கேட்காம இருக்க மாட்டாரு. எல்லாருடைய அவருக்கு பேரே ஜெபத்தை கேட்கிறவர். அதனால நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டு ஹல்லேலூயா அதற்கு ஏற்ற வேளையில அவர் பதில் தருவதற்காக அவர் நம்முடைய காரியங்களை நம்ம நினைக்கலாம், உடனே பதில் கிடைக்கலன்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் அந்த காரியத்துல அவர் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கிறார். அவர் 24 மணி நேரமும் ஆமென் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் செயலாற்றி கொண்டேதான் இருக்கிறாரு. அதனால நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்துருவின் வாய்களை தேவன் இந்த நாளிலே அல்லேலூயா இயேசுவின் நாமத்தினாலே அல்லேலூயா நாம் கட்டுகிறோம். அடுத்து மூணாவது பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியினால் பலன். நமக்கு எதனால பலன் உருவாகுது? முதல்ல பார்த்தோம், தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்துறதுனால பலன் உருவாகுது. அதே நேரத்துல ரெண்டாவது பார்த்தோம், ஜெபிக்கிறதுனால பலன் கிடைக்குது. மூன்றாவது பரிசுத்த ஆவியினால. கர்த்தருடைய அபிஷேகத்தை பெறாத பிள்ளைகள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிடைத்த பெரிய பலன், அதைத்தானே பாக்குறோம். அல்லேலூயா, ஆமேன் ஆமேன், அல்லேலூயா. வாசிக்கலாம். அல்லேலூயா. அப்போஸ்தல நடவடிக்கைகள் 1:8 ஒருவர் வாசிங்க. அப்போஸ்தல நடவடிக்கைகள் 1:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆமா, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பலன். எல்லாரும் நீங்க ஆமீன் அபிஷேகம் பெற்ற நாள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவோ அந்த அப்படியே ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தானே அந்த அதே நேரத்துல இப்பவும் நம்ம ஆவியில அப்படியே அபிஷேகத்துல நிரம்பி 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 அப்படியே பலப்பட்டு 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 ஆமீன் நமக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை போராட்டம் வந்தாலும் உடனே ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை ஜெபிச்ச உடனே என்ன செய்யும்? அந்த பவர் அப்படிதானே, அந்த பலன் என்ன செய்யுது நமக்குள்ள வருது. அப்போ ஐயா பேதுரு அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பாருங்க, அவர் என்ன செய்யறார்? ஹல்லேலூயா, ஆமீன். ஒரு பலனற்ற ஒரு மனிதராக, ஒரு அசைகிற ஒரு நாணலை போல அசைகிற ஒரு மனிதராக தான் இருந்தார். நீ என்ன மறுதளிப்பானே அடுத்து வேணாமா, ஆமீன், நான் உம்மோடு கூட நான் ஜீவனை கொடுக்கதா இருந்தா கூட நான் என்ன செய்ய மாட்டேன், உண்மை மறுதளிக்க மாட்டேன். ஏன்னா அவர் சரியாதான் சொன்னாரு. அவருக்குள்ள அப்படி ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. ஆனா என்ன செய்ய முடியல, செய்ய முடியல. ஆனாலும் அவர் மறுதளித்து அல்லேலூயா ஆமேன் பொழுது ஆண்டவர் அவரை பார்த்த பொழுது அவருக்குள்ள என்ன செய்தாராம்? ஐயோ, நம்ம இப்படி எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொன்னோம், நம்மளால அதுல நிக்க முடியலையே, நம்ம சொன்ன அந்த வார்த்தையில நம்மளால நிக்க முடியாம ஆயிட்டேன்னு சொல்லி என்ன செய்தாராம்? மனம் கசந்து அழுதாராம். இதுனே ஹல்லேலூயா, ஆமேன் ஆமேன். நாம் கூட எத்தனையோ ஆண்டவரிடத்துல பொருத்தனைகள் எவ்வளவோ காரியங்கள் செய்யறோம். ஆமேன். அது நம்ம உண்மையா தான் செய்யறோம். ஆண்டவரே நான் இப்படி செய்வேன், இத்தனை மணி நேரம் ஜெபிப்பேன், இவ்வளவு என்ன செய்வேன், வேதம் வாசிப்பேன், இவ்வளவு காரியங்கள் எல்லாம் நான் உங்களுக்காக செய்வேன்னு நினைக்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல என்ன செய்யலாம், அதுல குறைவுகள் ஏற்பட்டா கூட நம்ம சோர்ந்து போய்விடக்கூடாது. ஏன்னா நம்ம உண்மையாதான் சொல்றோம். அப்படிதானே? ஆண்டவரே நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா, நான் உங்களுக்காக வாழ்வேன் ஆண்டவரே, உங்க பணியை செய்வேன்னு சொல்றது யாரும் அது பொய்யா சொல்றது கிடையாது. மனசார உண்மையா அது எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனா ஒருவேளை அது செய்ய முடியாத சூழ்நிலை வந்துட்டுன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் மனந்தனே இனி நல்ல முறையில செய்ய உங்க பலனை எனக்கு தாங்கப்பான்னு கேட்கணும். ஏன்னா ஆவியானவருடைய பலத்தினால்தான் நாம் இப்பொழுது இம்மட்டும் நம்ம நிலைச்சு நிற்கிறது. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே இம்மட்டும் பலத்தோடு இருக்கிறது அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறதுனால்தான். அதனால நாம் ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கர்த்தருடைய அபிஷேகத்தை பெறணும். அதே நேரத்துல நல்லா ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அக்கினி பாஷையில ஜெபிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் என்ன செய்யும், வெளிப்படுத்தல்கள் கிடைக்கும், தரிசனங்கள் கிடைக்கும். அல்லேலூயா. நான் தேவனுக்கு அல்லேலூயா நல்ல ஒரு அல்லேலூயா தேவன் விரும்புகிற என்ன, தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். நம்ம கர்த்தருக்காக வல்லமையாய் வாழணும்னு நினைச்சு அந்த வாழ்க்கைய ஆவியானவர் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒரு நாள்ல அல்லேலூயா பயந்து போய் தன் உயிருக்கு பயந்து மறுதலித்த அதே பேதுரு கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட பொழுது எவ்வளவு தைரியமா சொல்றாரு பாத்தீங்களா? உயிரை கொடுக்க துணிஞ்சு நிற்கிறாரு. அல்லேலூயா. அவரை சிறைச்சாலையில அடைச்ச பிறகு கூட இப்ப என்ன இவன் சிலை அவனுடைய அல்லேலூயா அவன் சிரசை எடுத்தாலும் அடுத்த நிமிஷம் என் ஆண்டவரிடத்துல நான் இருப்பேன், இல்ல அவர் வந்து இதுல இருந்து விடுதலை தந்தா அவருடைய ஊழியத்தை செய்வேன். அப்போ ஒரு நாட்கள்ல தன்னை கொன்னுருவாங்களோன்னு பயந்து மறுதளிச்சிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற பிறகு அவர் எவ்வளவு தைரியமாக எல்லாரோட எழுந்து கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்த ஒரு இடத்துல அப்படி எழும்பி நின்னு, அப்படி அப்படிதானே ஒரு 25,000 20,000 25,000 கூடி வந்து நிக்கிற இடத்துல அவ்வளோ தைரியமா என்ன செய்றாரு, ஆண்டவரை குறித்து சொல்லுகிறார். அந்த தைரியத்தை அவருக்கு கொடுத்தது அல்லேலூயா பரிசுத்த ஆவியானவர். அவர் கர்த்தரால் பெற்ற அந்த அபிஷேகம் தான் அவரை தைரியமாக பேச வச்சுச்சு. அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைகளே நம்மளும் கூட இந்த நாட்கள்ல அல்லேலூயா அநேகருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்றோம், செய்திகள் கொடுக்கிறோம்னா யாருடைய பலத்தினால நம்ம கொடுக்கிறோம்? ஆவியானவருடைய பலத்தினாலதான் செய்திகள் கொடுக்கிறது, தைரியமா ஆண்டவருடைய காரியங்களை சொல்றது, வாழ்க்கையில் அவரோடு இருக்கிற அந்த அனுபவங்களை சொல்றது எல்லாம் யாருடைய பலத்தினால? ஆவியானவருடைய பலத்தினாலதான் நம்ம என்ன செய்றோம், இணைஞ்சு நான் ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஆவியானவருடைய பலத்தினாலதான் கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளிலும் அல்லேலூயா பேசி கொண்டு இருக்கிறார் என்னை கொண்டு. அல்லேலூயா. நான்காவதாக வாக்கு தத்தங்களில் பலப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. வாக்கு தத்தங்களில் நம்மை பலப்படுத்துகிற தேவன். ஒரு வசனத்தையும் வாசிப்போம். 1 சாமுவேல் 1:17-18 ஒருவர் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 1:17-18.
அதற்கு ஏலி, சமாதானத்தோடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
பாருங்க, ஊழியக்காரர் மூலமாக நீ என்ன இஸ்ரவேலின் தேடுதல் அது அவர் உனக்கு செய்வார்னு சொல்லி ஒரு வாக்கு, ஒரு ஆசாரியன் இடத்துல இருந்து ஒரு வாக்கான ஒரு வாக்கு தத்தம் போல ஒரு வார்த்தை கிடைச்சதுனால அந்த பெண்ணுக்குள்ள என்ன வந்துட்டு ஒரு பலம் வந்துட்டு. அதுக்கு முந்தி ஒரே அழுகதான். ஆமென். அதுக்கப்புறம் அந்த அன்னாள் என்ன செய்யல, துக்க முகமா இருக்கல. ஆண்டவர் தன்னுடைய விண்ணப்பத்தை என்ன செய்தாரு, கேட்டுட்டாரு. ஊழியக்காரர் தன்னோடு பேசி அல்லேலூயா நல்ல ஒரு வார்த்தையை என்ன செய்தாரு, நமக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆமென். அன்னாள் அதுக்கப்புறம் என்ன செய்யல, துக்கமா இருக்கல. அதுக்கப்புறம் ஆமென் ஆண்டவர் அந்த மனம் கசந்து அந்த உருக்கமான விண்ணப்பத்தை அல்லேலூயா தேவன் கேட்டு அன்னாளுக்கு என்ன செய்யறார், சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எவ்வளோ காரியங்கள் ஒருவேளை காலம் கடந்து என்ன செய்யலாம், நாட்கள் ஆகலாம். அல்லேலூயா ஆமென். ஆனாலும் கூட ஆண்டவர் நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் கேட்டிருக்கோமோ அத்தனையும் அவர் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா மனசுல வச்சிருக்கிறாரு. ஏற்ற வேளையில அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. போன வாரம் நம்ம வந்து அல்லேலூயா ஆமேன் ஆமேன் அல்லேலூயா ஆமேன் சங்கீதம் 141:2 வச்சு தியானிச்சோம். அப்படிதானே? என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது. எத்தனை பேர் நீங்க வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுனீங்க? அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சுன்னு யாராவது சொல்லலாமா? சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யணும், நான் அதிகமாக இன்னைக்கு கொஞ்சம் 12:30க்கெல்லாம் அல்லேலூயா ஆமேன் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் கர்த்தருக்குள்ளாக. ஏன்னா இன்னைக்கு அல்லேலூயா ஜெப குறிப்புகள் தான் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லேலூயா ஆவியானவருக்கும் நான் தீர்மானம் பண்ணியிருக்கிறேன். நான் நேற்று என்ன செய்தேன், இன்னைக்கு காலையில என்ன செய்தேன், அதிகாலையில அப்படி ஜெபிக்கும் அந்த காரியத்துக்காக தியானிக்கும் போதே என்ன செய்தேன் அப்படி நினைச்சிருக்கிறேன் கர்த்தருக்குள்ளாக. ஏன்னா இது அதிகமாக நம்ம ஜெப தேசங்களுக்காக அல்லேலூயா ஆமேன் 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 நாம் பாரத்தோடு ஜெபிக்கணும். இந்த நாட்களிலும் கூட ஆஸ்பத்திரியில வீடுகளிலும் சுகவீனம் பலவீனமா இருக்கிற மக்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். எவ்வளோ பேருடைய கையின் பிரயாசம் அப்படியே மருத்துவமனைக்கே போயிருது, டாக்டர்கிட்டே போயிருது. மீதியான வந்து இஸ்ரவேல் தேசத்தில் வந்து எல்லாவற்றையும் நாசமாக்கி போட்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் சம்பாதிக்கிற பணங்கள் எத்தனையோ பேருடைய பணங்கள் வட்டிக்கு அல்லேலூயா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி ஆமேன் கணவர் கொண்டு வர்றாரு, ஆனா அந்த பணம்லாம் எனது வட்டிக்காரன் வந்து வாங்கிட்டு போயிரியானே, இந்த வட்டியிலிருந்து ஆண்டவர் என்னைக்கு எங்களுக்கு ஆமேன் அல்லேலூயா விடுதலை தருவாருன்னு சொல்லி பண கஷ்டத்தினாலும் சுகவீனத்தினாலும் அல்லேலூயா இந்த பலவித காரியங்களினாலே அல்லேலூயா போராடி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அத்தனைக்கும் தேவன் விடுதலை தருவார். அல்லேலூயா. இந்த வேளையில யாராவது ஒருத்தர் சொல்லலாமா? நல்லா கையை வைத்து நல்லா சோத்திரம் பண்ணீங்களா? யாராவது சொல்லலாமா? எல்லாரும் ஜெபிச்சீங்களா?
ஜெபிச்சோம் சிஸ்டர்.
ஜெபிச்சீங்களா?
ஜெபிச்சோம் சிஸ்டர். கையை உயர்த்தி ஜெபிச்சோம். ஸ்தோத்திர பலி சொன்னோம் சிஸ்டர். நீங்க சொன்ன மாதிரி ஸ்தோத்திர பலி சொன்னோம்.
சோத்திரம் சோத்திரம். நல்ல ஒரு 1000 சோத்திரம்.